பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜலமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ராணிக்கு வந்து அந்த மந்திர தகடு எங்கே இருக்குங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறது மட்டும் தீவிரமாக வந்துருக்காங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? கோயிலில் வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து போட்டிருக்கு. அந்த கல்லில் வந்து எழுதியிருக்கிறது எல்லாத்தையும் வந்து சித்தார்த் வந்து படிச்சிடுறாங்க. இது மாதிரி நம்ம செய்யணும்னா முதல்ல பாக்கு நம்மளை தடுக்காமல் இருக்கணும். அதுக்கு அந்த சாமியார் சொன்ன மாதிரி அந்த மந்திர தகடு நம்ம கைக்கு வந்து வந்தாவணியா, சரி முதல்ல வந்து வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே தான் அந்த ஜோசியர் வந்து சொன்னாங்க. அது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. நம்ம ராணி, உனக்கு ஒரு வேளை அந்த மந்திர தகடை யாரும் எடுத்துட்டாங்கன்னு உனக்கு தோணுச்சுன்னா நான் சொன்ன மாதிரி செய்யுமா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. சரி சித்தார்த்து, நீங்கள் இருந்து பார்த்துக்க, நான் வந்து அந்த பூஜை வந்து பண்ணணும். அந்த பூஜை பண்ணணும்னா வீட்டில் வந்து பாக்கு வந்து இருக்கக்கூடாது, நீ வந்து அவரை எங்கேயாவது வந்து கூட்டிகிட்டு போய்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்? நம்ம கூட்டிகிட்டு போனால் சரி வராது. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து நம்ம பசுபதியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் வந்து போக சொல்லுங்கள். பசுபதி பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தாத்தா கிட்டேயும் எல்லார்ட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. பசுபதியே இது கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்து யூகிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த ஆதாரத்தை கொடுத்தோன்னா, என்னப்பா சொல்கிற, சரி இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவோம், ராணி எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் பசுபதியை வந்து வீட்டிலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் தேங்காயில் வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சளை தடவி அதில் மஞ்சள் கலர் கயிறை வந்து ரெண்டு மூணு கயிறை வந்து கட்டி வச்சுருக்காங்க சென்டரில். கட்டி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு சாமி ரூமில் வந்து வைக்கிறாங்க. வெங்கடேசா, நீ தான்ப்பா வந்து நல்ல வழியை காட்டணும், அந்த தகடு கண்டிப்பாக வேணும்ப்பா, நாங்கள் மிகப்பெரிய ஒரு சக்திக்கு நேராக வந்து போராட போகிறோம். அந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதே வந்து அந்த கோயில் பூசாரி தான். அவரும் இப்போ போயிட்டாப்புல. அவர் சொன்னதை வச்சு தான் நான் இப்போ உங்களுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அந்த தகடு எங்கே இருந்தாலும் என் கண்ணுக்கு வந்து தெரிய வைப்பா, நான் உன்னை தான் மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த தேங்காய் வந்து ஷேக் ஆக ஆரம்பிக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து உருள ஆரம்பிக்குது. அந்த இடத்துல என்னது தேங்காய் வந்து உருள ஆரம்பிக்குது, அப்போனா இந்த தேங்காய் தான் வந்து வழிகாட்ட போதோ அப்படின்னு சொன்னால் தேங்காய் வந்து அப்படியே வந்து குடுக்குடுன்னு வேகமாக வந்து ஓட ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல உருண்டு போய்கிட்டே இருக்கு. கொல்லை பக்கம் போகுது, அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல என்னது வீட்டை தாண்டி போகுது, அப்போனா அந்த தகடு வீட்டுக்குள்ளே இல்லவே இல்லையா, என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமேட்டு தமனாவும் மனோவும் ஒரு இடத்துல வந்து புதைச்சி வச்சாங்கல்ல, அந்த இடத்த நோக்கி தான் போயிட்டுருக்கு அந்த தேங்காய். என்னடா அது இவ்வளோ நேரம் வந்து உருண்டு வந்துக்கிட்டே இருக்குது, அப்போனா நமக்கு தெரியாமல் யாரோ எங்கேயோ மறைச்சி வச்சுருக்காங்க போல இருக்குன்னு ராணி வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல யூகிக்கிறாங்க. அப்படியே வந்து எந்த இடத்துல புதைச்சி வச்சாங்களோ அதுக்கு மேலே வந்து அந்த தேங்காய் வந்து நிற்கிது.
என்னது தேங்காய் வந்து இங்கே மூவ் ஆகாமல் நிற்கிதே வந்து யோசிக்கிறாங்க. ரீசெண்டாக இந்த இடம் மட்டும் தோண்டுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே தான் வந்து கிடக்கு போல இருக்குது அந்த மந்திர தகடு, யார் எடுத்து வச்சான்னு தெரில. சரி முதல்ல தோண்டி பார்ப்போம்னு சொல்லி தேங்காயை அப்படியே வந்து தொட்டு கும்பிட்டுட்டு, கடவுளே நல்ல வழியே காட்டினப்பா, இல்லாட்டி நான் ரொம்ப தவிச்சு போயிருப்பேன்னு சொல்லி தேங்காய் நோத்தி வச்சுட்டு அப்படியே வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்த அந்த இடத்த தோண்ட ஆரம்பித்தோன்னே அந்த தகடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. ஃபுல்லாக வந்து எடுத்து பார்த்தோன்னே பூசாரி சொன்ன தகடு இங்கே தான் இருக்குது, இது என் கூட இருக்கிற வரைக்கும் பசுபதியால் நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வராது. இப்போ பசுபதியை வந்து எல்லாரும் வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்காங்க, அவங்கள வந்து காப்பாற்றணுன்னா நான் அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு ராணி வந்து யோசிக்கிறாங்க. முதல்ல யாரோ ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் வந்து பசுபதிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அது யார் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி யார் வச்சா என்ன வைக்கலைன்னா நமக்கு என்ன ராணி, இப்போதைக்கு தாத்தா பாட்டி கிருஷ்ணவேணி அம்மா எல்லாரையும் வந்து காப்பாற்ற போகணும், இந்த தகடு வந்து கிடச்சிருச்சுல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே எந்திரிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏகப்பட்ட சுவாரஸ்யமான ட்விஸ்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. சம மாயாஜாலமாக இருக்க போகுது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.